கள்ளழகர் திருவிழாவிற்காக வைகை அணையில் திறக்கப்பட்ட தண்ணீர் மதுரை வந்தடைந்தது. இது குறித்த கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் செய்தியாளர் செல்வகுமார். அவரிடம் பேசலாம். செல்வகுமார், நாளை மறுநாள் வைகையில கள்ளழகர் இறங்குற நிகழ்ச்சிக்காக எவ்வளவு கன அடி தண்ணீர் திறந்து விடப்பட்டிருக்கு? முழுமையான விவரங்கள் என்ன?
மதுரையில் நடைபெறுகின்ற முக்கிய திருவிழாக்களில் கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கக்கூடிய திருவிழா முக்கியமான ஒன்று. அதே போன்று மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணமும் ஒன்று. இதில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் இன்று வெகு விமரிசையாக நடைபெற்று முடிந்திருக்கிறது. வைகை ஆற்றில் கள்ளழகர் இறங்கக்கூடிய நிகழ்வு வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறுகிறது. இதற்காக வைகை அணையிலிருந்து கடந்த பத்தொன்பதாம் தேதி ஆயிரம் கன அடி தண்ணீர் திறந்து விடப்பட்டது. ஏற்கனவே கோடை காலம் இருந்த நிலையில் தண்ணீர் மதுரை தற்போதுதான் வந்தடைந்திருக்கின்றது. மதுரையில் இருக்கக்கூடிய அந்த வைகை ஆற்றில் கள்ளழகர் இறங்கக்கூடிய இடத்தில் தற்போது தண்ணீர் அருகே இருக்கக்கூடிய தடுப்பணையில் தேக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. கடந்த காலங்களில் மூவாயிரம் கன அடி தண்ணீர் திறக்கப்பட்ட போது இந்த பல்வேறு சம்பவங்கள், குறிப்பாக தண்ணீரில் மூழ்கி இறக்கக்கூடிய நிகழ்வு இருந்ததால் இந்த ஆண்டு ஆயிரம் கனஅடி மட்டுமே தண்ணீர் திறக்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கக்கூடிய இடத்தில் ஏற்பாடுகளும் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இன்று கள்ளழகர் அழகர் கோயிலிலிருந்து இன்று மாலை அங்கிருந்து புறப்படுகிறார். வழிநெடுக இருக்கக்கூடிய நானூத்தி எண்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட மண்டபப்படிகள் என்று சொல்லக்கூடிய திருக்கண் மண்டபங்களில் பக்தர்களுக்கு அருள்பாலித்துவிட்டு மதுரை தல்லாகுளம் பெருமாள் கோயிலில் நாளை தங்குகிறார். அதனைத் தொடர்ந்து நாளை மறுநாள் இருபத்தி மூன்றாம் தேதி காலை ஐந்தரை மணியிலிருந்து ஆறு மணி அளவில் வைகை ஆற்றில் இறங்கக்கூடிய நிகழ்வு நடைபெறுகிறது. லட்சக்கணக்கான பக்தர்கள் வரக்கூடிய இந்த நிகழ்வு என்பதால் அதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள், அதே போன்று மற்ற ஏற்பாடுகளும் மும்முரமாக நடைபெற்று வருகிறது.
நன்றி செல்வகுமார், விவரங்களை வழங்கியமைக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.